அண்ணன் கடையில் தான் பினிஷிங் இப்போ.
இல்ல தண்ணி சொடாது.
டேய் பார்த்து நடக்குன்ற அதுக்குள்ளே வெறும் மண், சும்மா பொய் மண் இது.
ம் அது பக்கண்டு பகையாது.
இதெல்லாம் தாப்பமாக இருக்குண்டா. இந்த அலை வந்து அடிச்சு போதே இவர்த்த இவரத்தெல்லாம் தாப்பமாக இருக்கு. சாதிய மரப்பலகைகள் மேலே குந்திட்டு கிடக்காங்க. அலை அந்த கலர் வந்து கடல் வந்து கலர் வித்தியாசம் மாற்றி நம்மளோட சாய் நீல கலர் மாதிரி இது மன்ற கலர் மாதிரி அடிக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா மருதமனையில் இருக்கோம். இந்த ஏற்கனவே நம்ம akkaraipattu வீடியோலாம் எடுத்தோம், என்ட்ரி வீடியோ எடுக்கல. அதுக்காக தான் ஒருத்தர் என்ட்ரி வீடியோ எடுக்கும். இது வேற ஒரு அளவில் வந்து நாங்கள் அப்படி என்ட்ரி வீடியோ எடுத்துட்டு அந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அந்த வீடியோ சேர்த்து விடுவோம். அதுக்காக அடுத்தடுத்த இந்த மருதமனை அப்டேட் வேறு வேறு வீடியோ என்ட்ரி எல்லாம் வரும். அப்படின்னு பாருங்க. இப்போ நான் கதைக்கிற விளங்க மைக் கொண்டு வந்தேன் கொஞ்சம் மைக். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அக்கறை நிற்போம். அக்கரைப்பத்தில் நிற்கும். அக்கரைப்பத்துலேருந்து நம்ம ஃபுல்லாக ஊர்களை நிறைய ஊர்களை சுற்றி பார்க்க போகிறோம். அப்படியே காட்டுறோம், வாங்க போவோம். சரியான வெயிலாக இருக்குது. இந்த வெயிலுக்கு எல்லா பக்கம் எல்லா பக்கம் அங்கே போவோம். இங்கே பாருங்கள், akkaraipattu அஹிம்ச தர்மம் பாராட்டு குணம் நிதியை வருகின்றோம். ஏதோ வர வைக்கான்றாங்க. நம்மளை welcome board வச்சாச்சு. வாங்க. என்ன பைக் ஓடுது இல்லை? ஆ ஓடுது. அக்கரைப்பத்தில் இப்படி ஆட்கள் இல்லாமல் இருக்காடா. ஓம் அதிசயம், அற்புதம். முத முதல்ல அக்கரைப்பத்தில் ஒரு வாகனங்கள் இவ்வளோ குறைவாக பார்த்தது இன்றைக்கு தான் உண்மையாகவே. ஏண்டா அவ்வளோ சனம் இருக்கும். நோம்பால சனத்தை காணவில்லை.
அது
எப்படி அமைதியாயிட்டேனே, எப்படி நம்ப முடியாமல் இருக்குல்ல அக்கரைப்பத்துண்டு. வாகனத்தில் இதுகளை கொண்டு போகிறன்றதே சாத்தியக்கூறல, அவ்வளோ சனம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கடற்கரை வந்து இப்போ நம்ம போனோமே ஒரு கிலோமீட்டர் இதில் போனால் இந்த இருக்குது சாப்பாடு கடை இருக்குது. கோல்டன் சிக்கு இந்த சாப்பாடு கடை அப்படி வீடியோ புதுசாக ஓப்பன் பண்ணிக்காங்க போலண்ணே. ஸ்டார்டிங்கில் இல்லை இல்லை அது அங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா வச்சுக்காங்க அடுத்து
இல்லை, நான் கேடிஎம் பைக்கில் ஒரு கொஞ்சம் சைக்கிளில் விட்டவன்
இதுக்குள்ளையா?
வந்து நிமிஷம் விட்டு பிடிச்ச நான் அண்ணா பிறக்கில்ல சைக்கிள்
ம் பொத்துவில் பொத்துவில் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது இங்கேருந்து இந்த ஃபுட் சிட்டி.
அடி நம்பர் பிளேட்ல ஒன்று அடிச்சு போட்டு
ஓப்பா சரியான வெயில், தொண்டையெல்லாம் வறண்டு வெயிட். ஏதாச்சும் குடிக்கணும், இல்லாட்டி பெப்சி கோகோ கோலா அதை வாங்கணும்.
இந்த இதான் அக்கரைப்பத்தில் எவ்வளோ அமைதியாக வாகனம் ஓடுறதை நான் காண்றேன்.
உனக்கு ஃபோன் சத்தம் இல்லை.
உண்டாப்பா, எந்த நேரம் வாகன சத்தமாக தான் இருக்கும். அவ்வளோ வாகனங்கள் போகிறது. சிக்னல் கொண்டு வந்துட்டாங்கடா அதுக்குள்ளே. இது எப்படா சிக்னல் வந்ததுக்குள்ளே?
அது காணாம
சிக் நான் பார்க்கலையே, நான் வரல. சிக்னல் இருக்கும்போது வரல. நீ எப்போ வந்த? நீ என்னோட சிக்னல் இருக்கும்போது?
வந்தேன் திருவேலு வந்தேன்.
நான் சிக்னல் இருக்கும்போது வரல. இது எப்போ ஃப்ரெண்ட்ஸ் சிக்னல் வந்தது? ஆனால் பாவனை இல்லை இல்லை. இன்றைக்கு தான் பார்க்கணும் அக்கரைப்பத்தில் சிக்னல் போட்டிருக்குது. ஆனால் இது இன்னும் பாவனைக்கு வரல போல். இங்கே அற்பு akkaraipattu ஹாஸ்பிட்டலுக்கு அளவுக்கு இருக்குது. இங்கே போயிட்டா ஷாரா லேனஸ் டிரைவிங் ஸ்கூல். ஓ, நல்ல டிஷர்ட்லாம் இருக்குடா. நமக்கு பிடிச்ச டிஷர்ட்லாம் கொஞ்சம் கலர்ஸ் வெரைட்டியாக இருக்குது. ஆமாம், எப்படி வெட்டு தர்பூசணி நிலத்தை பார்த்து எப்படி வெட்டிக்காரண்டி.
தடுப்பூசி சர்பத்து கடை எங்கடா காட்டுங்கடா.
கண்ணில் சர்வத் கடையை காட்டுங்கடா.
இந்த சைட்ல நாங்கள் கடை தெரியும். கொஞ்சம் பெரிய கடை ரோட்டா
கொஞ்சம் பெரிய கடை தானே. நான் உனக்கு சர்வத் வாங்கி தருவேன், நீ பயப்படாதவா.
நாட்டுக்கு வெட்டி விட்டாங்க மரத்தை.
ஓ, இவிடத்த மரம் கிடந்தல லைன்லனே
வெட்டு பட்டி
பிடுங்கி பிடுங்கிருக்காங்கடா. ஓ ஃப்ரெண்ட்ஸ், இவிடத்த சைட்டில் நான் நடுவில் மரம் கிடந்தது. ஆனால் மரத்தையே காணவே இல்லையே. மரம் முழுதும் பிடுங்கப்பட்டிருக்கு, ஒரு மரம் இல்லை. இதில் கொஞ்சம் சனமாக இருக்குது. இப்போ பார்த்ததுக்கு பார்க்க போனால் இப்படி சனம் இல்லை கூட இருக்கும். ஆனால் இதில் கொஞ்சமாக சனமாக இருக்குது. இது வந்து akkaraipattu மணிக்கட்டு கோபுரம் தான் இந்த முன்னுக்கு இருக்கிறது, ரவுண்ட் அபவுட். ம், காதுக்குள்ளே போன காதுக்குள்ளே போன வச்சுக்கொள்ளுங்க.
அதான்
அப்படியே அப்படி எவ்வளோ வீடியோ. ஆ,
காதுல போன வச்சு அங்கே போகிற என்ன ஆயிரும் என்ன தெரியுது.
காதுக்குள்ளே போன வைக்கிற ஒன்றும் தெரியல. வாங்க, அப்படி தலைப்பு செய்த வாங்க. இது வந்து akkaraipattu பஸ் ஸ்டாண்டு. இது வந்து Akkaraipattu bus stand. இவிடத்த மார்க்கெட்டுக்குமே அது எங்கே இருக்குது? ஆனால் நிறைய உடுப்பு கடையில், நல்ல உடுப்பு கடையில் இருக்குது சட்டப்படி. இது வந்து மார்க்கெட் ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மார்க்கெட். இங்க பாருங்க, இதுக்குள்ளே போய் வெட்டக்கரம்புன்ற சாத்து என்ன பிரச்சனைடா, மார்க்கெட் வீடியோலாம் எடுக்கலாம், எடுக்கலாம் இல்லை. ஆனால் நம்ம அந்த விலைப்பட்டியல் வந்து சொல்ல இல்லை, அது ஒவ்வொரு இடங்களும் மாறுபடுறதால அதுக்குள்ளே வேறு சண்டையில் வரும். அதால் நான் அதான் மார்க்கெட் வீடியோ வந்து எடுக்க பெருசாக போகிறதில்ல. இங்கே பிகாரு குள்ள பிகாரியும் வந்திருக்கேனே. ஓப்பா, எவ்வளோ வாகனம் வெயிலுக்குள்ளே கிடக்கு போலீஸுக்குள்ளே. ஓ my God, கொட்டாயம் வந்து நித்திரையும் வந்துட்டப்பா, களைச்சி போயிட்டேன். ஆ ப்ரோ, இதில் ஒரு சாப்பாடு கிடக்கு, நல்ல டேஸ்டான சாப்பாடு கிடக்குடா இவிடத்த. ஆனால் எல்லாம் கடும் விலை, விலைன்னு இல்லை ஒரு ஓகே. இந்த இருக்குது, இது இல்லை இன்னொன்று இருக்குது. ஆ இதான் அந்த இருக்க பொறுத்தான், இதான் அதான் ஓகே அதான். ஆனால் நல்ல சாப்பாடு, சாப்பாடு பிரச்சனை இல்லை, உண்மையாகவே சாப்பாடு நல்லா இருக்கு. நான் ஸ்டார்ட்.
கேட்டு வந்து விசாரிக்காது பஞ்சாயத்து.
ஓ அவர் எதுக்கட்டும்.
எங்க திருக்கோயிலா?
akkaraipattu இன்னும் முடியவே இல்லைடா. akkaraipattu இன்னும் எவ்வளோ தூரம் கிடக்கு தெரியுமா? வாங்கல, akkaraipattu வியூ பார்க்குறோன்னா இன்னும் முடியலை ப்ரோ, இன்னும் நிறைய வியூ கிடக்கு.
இல்லை, திருக்கோயில் எங்காட்டமா இருந்துச்சு, அதான் அங்காலே ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்.
ஓ அப்படி திருக்கோயிலுக்குண்ணே விட்டா திருக்கோயிலுக்கு கூட்டி போயிருவீங்க.
ஆ
வாங்கல, அப்படி பொத்தியில் மட்டும் போயிட்டு வருவோம்.
பத்து இல்லை, பத்து இன்னொரு நாளைக்கு வழியில் சந்திப்போம். பத்து
நீங்கள் திருக்கோயில் சொந்தக்காரங்களை விட்டு சாப்பிட்டு வரலாம் பாக்கிங்க பிளானா.
போண்டோ இந்த ஏரியாப்பா எனக்கு வந்த
அதுக்கு எவ்வளோ தூரம் ஓடணும் தெரியுமா அக்கால?
என்ன ரெண்டு மூணு கிலோமீட்டர் நம்மளுக்கு தூரம் நான் பெருசாடா.
நமக்கு தூரம் நான் பெருசு இல்லை, சொந்தக்காரங்கள்ட்ட வீட்டை போகிறல அதானே நமக்கு பெரிய மேட்ரு.
அவன்ட்டு நம்ம போகிறோம், நம்ம வீடியோ எடுக்கானே போகிறோம்.
சொந்தக்காரன்ட்ட போகிறல.
சரி போனால் மட்டும் வாங்கடா.
என்ன போறானுல
வெளியே சொல்லாதடா, உழைக்கிற போது
இப்போ நான் வழங்கிட்டு போட்டுட்டான்.
கோவிச்சிருவாங்க உறவு.
உண்மையை தான் சொல்கிறோம், பொய்யா சொல்கிறோம்.
இந்த சொந்தக்காரெல்லாம் யாரா கண்டுபிடிச்சிங்க? எங்கேத்ரா வாரீங்க எல்லாரும்?
நான் நல்லா இருந்தா அவனெல்லாம் தேடி வருவானு.
ஆமா, நல்லா இல்லாட்டி ஒருத்தர் தேடி வர மாட்டானு.
ஒருத்தனும் வர மாட்டான்.
இது வந்து சவுக்கால
ஓ வருங்காலத்தில் புக் பண்ணி வைக்கிறதா
நாங்கள் போகிற இடமெல்லாம் ஒவ்வொரு சவுக்கால எங்களுக்கு நாங்களே புக் பண்ணுறது. என்ன ப்ரோ, எந்த இடத்துல போகணும் தெரியாதாடே, நேரத்தில் புக் பண்ணி புக் பண்ணி வைக்கிறேன். ரைஸ் மில்க் எங்களை ஒரு நினைவான ஒரு இடம் இருக்கு ப்ரோ. எங்கட நான் எங்களோட அண்ணன் அக்காக்கள் இருந்தது பாலத்தடி வா காட்டுறேன் சட்டப்படி வியூ அது.
அந்த ஆறும் பாலம் ஆறும் கடலும் டச்சுறது ஒளிவில் பாலம் மண்ணீர் பாலம்டா அது.
ஓ ஓ ஓ புளிய பாலவா அக்கறை தம் தம்புல தம்புலவில என்ன என்ன பேர் உண்டு அது.
ரொம்ப இன்னொரு பாலம் சொல்றாரு அந்த பாலத்தை பேர் மறந்து.
அந்த முன்னுக்கு தான் இருக்குது. அந்த வலை உண்டு, அடுத்த வலை உண்டு. இது எஸ்டேப் கேம்ப் எவ்வளோ தூரம் மட்டும் போகுது பா. நல்ல காலம் கொடுத்தா கொஞ்சம் குளிர் காற்று அடிக்குதேடா அப்புறம் எப்படி ரூம்ஸ் அவ்வளோ இவ்வளோ இங்கெல்லாம் நிறைய நீ அந்த டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தானே ரூம் வந்து கூட கிடக்குன்னு அப்படியே ரூம் வந்து கூடுதலாக இருக்குது அப்படியே.
ஆ என்னதுங்க
டூரிஸ்ட் பிளேஸ் தானே அங்கே பொத்தியில் வருது தானே அப்படியே திருக்கோயில் பொத்தியிலுண்டு. அதெல்லாம் ரூமுகள் வந்து கூடுதலாக இருக்கும். டூரிஸ்டாக கிடைக்கும் இங்கெல்லாம் பக்கம் வாரது கூட.
இந்த அளவுக்கு நிற்கலையாடா?
ஆ
இந்த அளவுக்கு நிற்கலையா?
இல்லைங்களே, இங்கெல்லாம் ரவி கொஞ்சம் குறைய வரும், தள்ளி தான் இருப்பான்.
ரவிக்கு இல்லையா அந்த பக்கம்? ஏ ஹெல்மெட்லாம் போகிறோம்.
நம்மளே ரெண்டு காலுக்கு நிற்பாங்க. அதை சொல்லலை, இந்த இல்லை பாரு பக்கத்து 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 ரூம்ஸ் பற்றி அங்கே பக்கம் டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இங்கே. இது வந்து சேர்ச். இப்போ இதுக்குள்ள போகிறோம். வெயிலுக்குள்ள வீடியோ எடுக்கிறதா பெரும்பாடாக இருக்குது. அங்கால பக்கம் அந்த ஆறு இருக்குது தானே, அங்கால பக்கம் அந்த பாலம் இருக்குது, அதுக்கு அங்கால தான் பனங்காடு ஊர்.
ஆ நம்ம நான் போன ரோட்டு இந்த வந்துட்டு வந்து விட்டோம்.
ஓ நம்மடா நம்மட அத்தனாக்கள் இருக்கிற ஏரியா பனங்காடு.
வந்துச்சு நல்லா.
அந்த அங்கால பக்கம் தான் அது. அந்த காட்டுப்புறம் அங்கால பக்கம் இந்த இருக்குது அந்த பாலம் இருக்குது. அந்த பாலத்துக்கு அங்கால அந்த ஊர்கள் இருக்குது தானே, இந்த மேல்மாடி ஊர் தான் தெரியுங்களே. இது வந்து பனங்காடு ஊர். ஆனால் நல்ல வியூ வந்து. ஆனால் இப்போ நம்ம இதால் போகிறோம்டா நம்ம வந்த வழி இதுக்குள்ளுக்குள்ள ஒரு வழி இருக்குது, அதால் போகணும். இல்லாட்டி அப்படி சுற்றி வரணும். இல்லாட்டிக்கு நம்மட
இல்லை திருக்கோயில் அங்கே வரணும். இல்லை நம்ம மணிக்குடு போகிறது இல்லை.
மணிக்குடு கோபுரத்தில் வரணும். இல்லை இவிட இடையில ஒரு வழி இருக்குது, ஆனால் அதுவும் சுற்று கூட அப்படி வந்து அங்கே வரும். ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சொன்ன வியூ வரப்போகுது பாருங்கள். அந்த பிரம்மாண்டத்தை எவ்வளோ அழகாக இருக்குன்னு மட்டும் காட்டுறேன் பாருங்களா, அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு எப்படியுமே நீங்கள் எந்த கணிப்பீடு சரியாக இருந்தால் நீங்கள் ஒரு பின்னர் அஞ்சு மணி அஞ்சரை வந்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுக்கலாம், ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கெலாம் சூ சட்டப்படி ஏரியா அப்படி அழகாக இருக்கும். உங்களுக்கு நான் வடிவ ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன் இப்படியான ஏரியாங்கெல்லாம். இங்கே பாருங்க என்ன செய்கிறாங்க இவங்க.
மரத்தில் போய் தண்ணிக்கிறாங்க.
ம் பின்னுக்கு மூத்தோரம் வட்டிக்காங்களாடா
இது மோத்தரம் பெட்ரோல் இல்லைண்ணா.
பின்னுக்கு அப்படி இல்லை, பின்னு கொஞ்சம் இது.
தண்ணி வந்து
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பாலத்தை வியூவை பார்த்துட்டு வந்து இதை காட்டுறேன் பாருங்க சரியா. என்னடா எல்லாரும் தண்ணிக்குள்ள நிற்கானது, ஏதோ என்ன வச்சு நிற்கான என்னது
பால் பிடிக்கிறாங்க, மீன் பிடிக்கிறாங்க, மீன் பிடிக்கிறாங்க.
என்ன செய்கிறாங்க தெரியல.
இந்த குட்டி குட்டியா இருக்குதுவா எல்லாம் நைட்டில் வந்து இறால் பிடிக்கிறேன்.
ஓ ஆ ஆ ஆ ஆ டேய், இந்த இருக்கு தண்ணி விட தானே இது ஓட்டோ வரல, இது இது வட்டிக்காங்கடா. என்ன விளக்கம் தெரியுமா? நாங்கள் அத்தனை கண்ணா இது சும்மா கிடந்த மண் இது நடந்து இதுக்காக போகிறாங்க. அவர் தான் கொண்டு
யாரும்
இல்லை இல்லை
என்ன பட்ன மோத்தரம் அப்போ மூடலையா?
எங்கேயோ தண்ணி திறந்துட்டுருக்காங்க, இது நடந்துக்கணும். இங்கே பக்கம் சிங்கள ஏரியா பக்கம் இருக்குதானடா ஃபுல்லாக மலை பிரதேசம் அங்கே தண்ணி வரலாம் இதுக்குள்ள. ஆ நான் சொன்ன ஏரியா தான் தம்பட்டை இது.
ஆமாம், தம்பட்டை
இதே மாதிரி இன்னொரு பாலம் மங்காளன் இருக்குது, அதுவும் பார்க்குறது இதே மாதிரி தான் இருக்குது.
கம்பல் இருக்கு.
சரியா வடிவான பாலம் அது, அதுக்கும் போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தம்பட்டையெல்லாம் போத்தோல இப்போ நமக்கு பீச்சுக்குள்ளே நிறைய வேலை இருக்குது. ஸோ நம்ம இதுக்காக வட்டி எடுப்போம் பைக்கை. அந்த வியூ உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க வரேன். நன்றி, மீண்டும் வருக. இங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அடுத்து அங்கால பக்கம் போவோம்.
இந்த பக்கம் பெருசா இல்லை, இந்த பக்கம்
இல்லை இவ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போமே. சாதிய மரப்பலகைகள் மேலே குந்திட்டு கிடக்காங்க. இது என்ன ப்ரோ கட்டியிருக்காங்களா மரப்பலகையால்? இதை
அது தண்ணியில் கரைஞ்சி விட அவங்க மனுஷன்
மேலே இருந்து மீன் பிடிக்கிற மாதிரி செஞ்சுக்காங்களோ.
நைட்டில் விடிய விடிய குந்திப்பாங்க இறால் பிடிக்கிறதுக்கு.
பொழுது மக்கள் கஷ்டப்படுது என்ன. ம் சரி, நம்ம இதுக்குள்ளே இறங்கி களத்தில் பார்ப்போம். ஆனால் இங்கே தான் அந்த அலை அந்த கலர் வந்து கடல் வந்து கலர் வித்தியாசம் பார்த்தியாடா. நம்மளோட சாய் நீல கலர் மாதிரி இது மன்ற கலர் மாதிரி அடிக்கும்.
காரை கொண்டு வந்து நாங்கள் இவிட தான் பார்ப்போம். நாக்கள் இவிடத்தை வரும்போது இவிடத்தை பார்க்க வந்து இவிடத்தை குளிச்சு தெரிஞ்சு இதெல்லாம் ஒரு மறக்க முடியாத நினைவு சின்னங்கள்டா ப்ரோ.
முதல்ல தான் ரோட்டுண்ணே.
இது ரோடு தாண்டா, இது இது ஃபுல்லாக மணல். இங்கே இங்கே தண்ணி வரல, நாங்கள் நடந்து தெரிஞ்ச இதெல்லாம்.
இல்லை இதை பார்த்தோம் காட்டணும்.
ஆ தண்ணி திறந்து அப்படி வார அப்படியே கீழே வரும். பா
சொன்னேன் நான் கண்ணாடி எடுத்துறியாண்டு கேட்டியா?
சரியான வெயிலாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரியான வெயிலாக இருக்கு. என்ன அவ்வளோத்து மீன் வருதா? இங்கே இருங்க, வெயிலுக்கு என்ன அளவு தெரியுதோ தெரியல. ஆ ப்ரோ, முன்னுக்கு வெயில் அடிக்கிறதால ஒன்றும் தெரியுதுல்லடா.
போடா செத்தரிக்குது இல்லை.
மீன் பட்டிருக்கனே, சின்ன சின்ன மீன் நல்லா ப்ரோ.
ரோடு இருக்குதா மீன்?
இது என்ன ஆற்று இருக்கானா? அந்த ஆற்று இருக்காது, முகத்தாரம் வெட்டிக்காது, முகத்தாரம் வெட்டிக்கானே. நான் சொன்னேன்ல சும்மா தண்ணி வராதுன்ற ஒருத்தர். என்ன வெயில்ரா இது? பாபுரா அடுத்த போயிட்டு வரோம். ஆடா ப்ரோ, இங்கே தண்ணி வர
அதுக்கு நான் செத்துருவேன் நான்
எடுத்தியா? செத்து போயிரு வராளியா நீ. கொஞ்சம் தாலே பத்திடுவே தானாவே.
இல்லை தண்ணி சொடாது.
டேய் பார்த்து நடக்குன்ற அதுக்குள்ளே வெறும் மண், சும்மா பொய் மண் இது.
ம் அது பக்கண்டு பதையாது.
முகத்தாரம் வெட்டி இதாகிருக்காங்க போல, மூடி இதாகி நிப்பாட்டிக்காங்க போல தண்ணி வத்திட்டு. ஆனால் முகத்துவாரம் நம்ம இடத்துல வெட்டினா தெரியுமேடாலா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, இந்த அண்ணன் நாங்களை கேட்டால் முகத்துவாரம் வெட்டிக்கான்னு சொல்கிறாங்க, தெரியும் என்ன மாதிரி.
தாப்பமா
இதில் இந்த இந்த இடத்துலலாம் தாப்பமாக இருக்குண்டா. இந்த அலை வந்து அடிச்சு போதே இடத்த இவ்விடத்துலாம் தாப்பமாக இருக்கும். இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவனுக்கு மட்டும் அந்த இடத்த பற்றி தெரியும். இப்போ இவ்விடத்த தாப்பம் என்ன மாதிரி நடந்திருக்குண்டு. இல்லை
அவனுக்கும் தெரியாது ரெண்டு மீன் பிடிக்க வாங்க.
அதான் இந்த மீன் பிடிக்கிற டீமுக்கு மட்டும் தான் தெரியும். கடலும் ஆறு ஒன்றா சேருது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எப்படின்ட்டு. யாருங்க வா அப்பா நல்லா இருக்குடா. காலில் பாட தண்ணி எப்படியே சும்மா சில்லு சில்லுன்னு அடிக்கிறா ப்ரோ. இங்க இங்க வருது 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 வருது. ஓஹோ ஓ அதான் வருதுடா. டேய் எப்படிரா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் நெருங்கி விட்டது நினைக்கிறேன். அண்ணா மீன் பிடிக்காரு, அதை அவருக்கு பார்த்துட்டு அப்படி கிளம்புவோம். அதாச்சும் படுதா என்ன மாதிரி? அண்ணங்கிட்ட போமா, நடந்து அப்படி தொங்கல் மட்டும்.
நீ போய் நான் படத்துல நிக்கிறேன். அங்க வச்சு நீ கதை நான் இங்க ஷூட் பண்றல.
உஷாராயிட்டான்டா, உஷாரா எல்லாத்துக்கும் உஷாராகிறானு. எங்கேருந்தா வரான் நமக்கு வந்து உஷாராகிறீங்க டக்குன்னு. இப்போ வீடியோ எடுத்து முடிஞ்சா அதான் ஃப்ரெண்ட்ஸ் சரி என்ன மாதிரி கிளியரா என்னண்டு அது மட்டும் இப்போ எங்களுக்கே தெரியாது. வா வா சீதேவி வந்து காலை தொட்டிட்டு போ வா. நல்லா இருக்கு அப்படியே. காலை கொஞ்சம் நின்றாலும் பரவாயில்ல தண்ணி அப்படியே. எவ்வளோ மக்கள் எவ்வளோ என்னத்துக்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு நம்ம அங்கே போயிட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அண்ணன் கடையில் நான் வெளியே இப்போ கடும் வெயில் நானா
வெயில் இப்போ கொஞ்சம் குறைய தானே. வெயில் விழுற இப்போ மூசாப்பு தானே.
இப்போ மூசா இருக்கு. நம்ம ஏரியா கடும் வெயில் அது.
அங்கால வெயில் விழுவும் அந்த டைமில்.
அங்கே நம்மட களுவாஞ்சிக்குடி.
கல்வாஞ்சி குடியா அங்கால வெயில் விழுவும்.
ஓ பா வெயில் பயங்கர வெயில். இங்கே அளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. நான் வரும்போது பார்த்தப்ப
நல்லா இருக்கு. அந்த சூடு வெக்க தானே.
ஓ ரோட்டு வைக்க அடிங்கண்ணே.
ஆ ரோட்டு வைக்க
அதுதான் சர்வத்தை அடிச்சாதான் சரி. ஏதாச்சும் பூவில் அடிச்சு கொண்டு இருக்கணும்.
அடித்து பாருங்க.
ப்ரோ வந்து வாங்கிடு. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மைக்கெல்லாம் கலட்டி வச்சுட்டு மைக் கிடக்கு இப்போ எல்லாம் போட்டு எடுக்கிறதால சரியான வெயில். இங்கே மூவெல்லாம் அப்படி இதாகிடுச்சு, வதங்கிச்சு. அது akkaraipattu கடும் வெயில். சர்வத்தை எடுத்துக்கோங்க.
பிரச்சனை கொஞ்சம் தண்ணி வலி போகும்.
சர்வத்தை எடுத்துக்கோங்க. ஒன்றை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டுக்கு முந்நூறுரூவா. இந்த டைமில் வெயிலில் சர்வத்தை அது இதில் குடியும் ரோட்டோரமாக இருக்க கடையில் பார்த்து நல்லா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம், பாய்.